அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
இந்த மாநாடோட முழு நோக்கமுமே எலெக்ஷனை எதிர்நோக்கி தான்.
எவ்வளோ கூட்டம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம கணிப்புக்குள்ள இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
விஜய் ஃப்ரண்ட்ல இருக்காரு, பின்னாடி அறிஞர் அண்ணா அவர்கள் இருக்காங்க, இந்த சைடு எம்ஜிஆர் அவர்கள் இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ஒரு பேனரை ரொம்ப மாநாடு திடலில் ரொம்ப முக்கியமான இடத்துல இதை பிளேஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டேஜுக்கு மேலேயே பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
Strategy wise extraordinary.
Okay sir, நீங்கள் எக்ஸ்ட்ரா நதின்றீங்களா?
ஸ்ட்ராட்டஜி வைஸ் அண்ணா எம்ஜிஆருக்கு பிறகு அப்படியான ஒரு இடத்தை நோக்கி நாங்க நகர்றோங்கிறது. எலெக்ஷன் நெருங்கும் போது புதிதாக வரக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, இது லீகலா வந்து எங்க பேரை, தலைவரோட பேரை நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு திமுகவும் அதிமுகவும் போச்சுன்னா யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற தீர்ப்பு கூட வரலாம். ஆனா என்னங்க தெரியுமா,
எம்ஜிஆர் படத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்துறாங்களா? இது ஏடிஎம்கேக்கு எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்கள ஏடிஎம்கே இது கொண்டு போகும்?
ஏடிஎம்கேக்கு எம்ஜிஆர் படத்தை இவங்க யூஸ் பண்றதுனால பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. எம்ஜிஆர் படத்தை விஜய் யூஸ் பண்ணிட்டதுனால அங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் இங்க வந்துருவாங்கன்னா இல்லை.
ஒரு முக்கியமான நாளிதழில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த லைன் எழுதுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து அவங்க ஏடிஎம்கேக்கு ஈக்குவலான ஒரு பூத் கமிட்டி செட்டப்பை அவங்க லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வருது. அதை எப்படி நம்ம கடந்து போறது?
ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். அதை தான் நான் சொன்னேன். அதுக்கு அது ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சதுன்னா, அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு இருந்த செட்டப்னால அதை கொஞ்சம் ஈஸியாக பண்ணிட முடிஞ்சது. அதிமுக திமுக பூத் கமிட்டிங்கிறது அது வேற. அப்படி ஒரு வருஷத்துலலாம் அந்த அதிமுக கிணையெல்லாம் வந்துட முடியாது. யதார்த்தத்தை பேசுவோமே.
அரசியல் அழுத்தம் காரணமாக அதுல ஒரு 4 சப்ளையர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால உங்களுக்கு சேர்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க. இப்போ ஒரே ஒரு சப்ளையர் தான் இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கேரளா வரைக்கும் பேசி கேரளால இருக்கக்கூடிய சேர் சப்ளையர் வந்து மாநாட்டுக்கு சேர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. tvk சார்பில் மாநாட்டுக்கு பெர்மிஷன் வாங்கும்போது விஐபின்னு பார்த்தா விஜய் ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை கிட்ட சமர்ப்பிச்ச அந்த லெட்டர்லையுமே அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, மாநாட்டு திடலில் ஒரு 3 கேரவன் வந்திருக்கு, இன்னும் ஒரு சில கேரவன் வருவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மதுரை மாநாடு, அதாவது டேட்லாம் முன்ன பின்ன அறிவிச்சு அப்புறம் இப்போ ஃபைனலாக ஆகஸ்ட் 21 வந்து மதுரையில் மாநாடு நடத்த போகிறாங்க. இன்றைக்கி நம்ம பேசுகிறது வந்து 20th August. 19th August ஆஃப்டர்நூனுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே இந்த மாநாடை பற்றி தான் பெரிய அளவுக்கு பேசிட்டு வராங்க. ஸோ நாளைக்கு மாநாடு நடக்க போகுது, எப்படி பார்க்குறீங்க? இப்போ வரைக்கும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கு?
தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு வர்ற தகவல் தான் எனக்கு வரும். எனக்கு ஸ்பெஷல் தகவல்லாம் ஒன்றும் வராது. அப்படி ஸ்பெஷல் தகவல் வந்தால் கூட நம்ம அதை சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். வரல, அதான் உண்மை. சிறப்பான மாநாடாக இருக்கணுங்கிறது பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாநாடோட முழு நோக்கமுமே எலெக்ஷனை எதிர்நோக்கி தான்.
ஆமாம், 2026 தேர்தலுக்கு
எலெக்ஷன் மையப்படுத்தி தான் இந்த மாநாடே இருக்க போகுது. ஸோ அப்போ அது சார்ந்த விஷயங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேச வேண்டிய விஷயங்களும் தான் இதில் மையமாக இருக்க போகுது. ஸோ ஒரு பெரிய கூட்டமும் வர வேண்டியது இருக்குது. இந்த மாநாடு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக, மாநாடு எப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக எவ்வளோ கூட்டம் வந்ததுங்கிறது தான்.
நல்லா பேசுனது மற்ற விஷயங்கள் எல்லாம் 25% தான். 75% மாநாடோட சக்ஸஸ் என்ன என்ன எதை வச்சு அளவிடுவோம்னா அந்த கூட்டம் தான்.
இந்த மாநாட்டுக்கு எவ்வளோ கூட்டம் வரும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நேற்றே பார்த்தீங்கன்னா பல நியூஸ் சேனல்ஸ் வந்து அங்கே ஸ்பாட்ல இருந்து வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா பல ஏரியாக்கள்லேருந்து வந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மாநாடு மதுரையில் நடக்குது. மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் மட்டும் இல்லாமல் தேனியிலேருந்து வந்திருந்தாங்க, கம்பத்துலேருந்து வந்திருந்தாங்க, அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருந்தாங்க, பழனி, இந்த மாதிரி இன்னும் நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க, சிவகங்கையிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எவ்வளோ கூட்டம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மாநாடு இப்போ நடத்தும் போது நம்ம 25 லட்சம் பேர் வருவாங்க, 50 லட்சம் பேர் வருவாங்க நம்ம வந்து சொல்லலாம். ஓகேவா? ஓவராலாக மாநாடுக்கு ஒரு பெரும் கூட்டம் வரும் அப்படிங்கிறது தான். அது என்னங்கிறது மாநாடு முடிச்சதுக்கு அப்புறமா தான் உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும், உங்கள் கட்சி சார்பாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று சொல்லுவாங்க, இத்தனை பேர் வந்தாங்க அப்படிங்கிறது. ஸோ அப்போ தான் நமக்கு உறுதியாக சொல்ல முடியும். பெரும் கூட்டம் வரும், நம்ம அதை லேக்ஸில் எப்படின்னு சொல்ல தெரியல. நம்ம இப்போ மினிமமாக சொல்லி மேக்ஸிமம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது இல்லையா?
ஓகே,
என்ன வேணால் நடக்கும். ஏன்னா விஜயோட அவர்களோட ரெண்டாவது மாநாடு எலெக்ஷனை முன்னிட்டு நடத்துறாரு அப்படிங்கும்போது இதுக்கு ஒரு பெரிய கூட்டம் ஒன்று வரும். அதாவது தொண்டர்களும் ரசிகர்களுமே வருவாங்க. அவங்களுமே நிறைய பேரை கொண்டு வர்றதுக்கான அந்த பிரச்சார யுக்திகளையும் பயன்படுத்திட்டு இருப்பாங்க, வேலை செய்வாங்க. அப்படிங்கும்போது நம்ம கரெக்டாக கணிக்க முடியாது. அவங்களுக்கு தான் எக்ஸாக்டாக தெரியும் எவ்வளோ பேர் வருவாங்க. அவங்களோட ஒர்க்கின் படி அவங்க செய்கிற வேலைக்கும் ரெஸ்பான்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கணிப்பு ஒன்று வச்சுருப்பாங்க. முன்கூட்டியே கணிக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கணிப்புக்குள்ளே நிற்காது.
ஓகே.
இன்னொன்று பெருசாக ஒரு கவுண்டை சொல்லி என்ன அது இவ்வளோதான் வந்திருக்காங்க, இவ்வளோ பெருசாக சொல்லிட்டேங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை. நம்ம கணிப்புக்குள்ளே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய கூட்டம் வரும்னு புரிஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த மாநாடு வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே பேசுபொருள் ஆவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் வைக்கப்பட்ட பேனர் தான். அதில் பார்த்தீங்கன்னா விஜய் ஃப்ரண்ட்ல இருக்காரு, பின்னாடி அறிஞர் அண்ணா அவர்கள் இருக்காங்க, இந்த சைடு எம்ஜிஆர் அவர்கள் இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ஒரு பேனரை ரொம்ப மாநாடு திடலில் ரொம்ப முக்கியமான இடத்துல இதை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேஜுக்கு மேலேயே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வாகை சுடும் வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லி பதிவுமே வச்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகத்தோட ஸ்ட்ராட்டஜி இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, 1967 அண்ணா, 77 எம்ஜிஆர், அது மாதிரி திரும்பவும் அவரோட அறிக்கையை தானே சொல்லுது.
ஆமாம், அவரே தெளிவாக அதே தான் சொல்கிறாங்க.
ஆமா, அதான் சொல்றாரு போது அதை தான் முன்னிறுத்துறாங்க. இப்போ ஒவ்வொரு மாநாட்டுக்கும் எலெக்ஷனுக்குமே ஒரு இது மாநாட்டோட ஸ்ட்ராட்டஜி மட்டும் இல்லை, இந்த எலெக்ஷனோட அவங்களோட கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியே இதுதான்.
தமிழக வெற்றி கழகம் இப்படி தான் பயணிக்க போகிறாங்க.
அண்ணா எம்ஜிஆர் எப்படி அந்தந்த காலகட்டங்களில் ஏற்படுத்திய மாற்றம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை விஜய் அவர்கள் அரசியலில் ஏற்படுத்துவார் இந்த 2026 எலெக்ஷன்ல அப்படிங்கிறது தான் அவங்க முன்னிறுத்த போறாங்க. Strategy wise extraordinary.
Okay sir, நீங்கள் எக்ஸ்ட்ரா நிதின்றீங்களா? அந்த
ஸ்ட்ராட்டஜி வைஸ் அண்ணா எம்ஜிஆருக்கு பிறகு அப்படியான ஒரு இடத்தை நோக்கி நாங்கள் நகர்றோங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபைன்.
ஓகே,
அது சரியா தவறாங்கிறது வேற டிஸ்கஷன். அண்ணாவை யூஸ் பண்ணலாமா எம்ஜிஆரை யூஸ் பண்ணலாமா டிஸ்கஷன் வேற.
ஓகே,
ஆனா அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபைன்ன்ற
ஒர்க் ஆகுன்றீங்களா? அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகும்.
ஒர்க் ஆகும் தானே. அதாவது இப்போ நீங்க விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, எலெக்ஷன் நெருங்கும் போது புதிதாக வரக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, எப்படி இவங்க ஜெயிக்கிற மாதிரி தெரியலப்பா, இந்த திரும்பவும் திமுக தான் வர்ற மாதிரி இருக்கு, இல்லை அதிமுக தான் வர்ற மாதிரி இருக்கு, ஜெயிக்கிற கட்சி போட்டுருவோம் அப்படிங்கிற மென்டாலிட்டி நிறைய பேர் இருப்பாங்க. விஜய்க்கு போடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களே இன்னைக்கு வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம், எலெக்ஷன் அன்னைக்கு மாறிடும்.
ஓகே
கடைசி நேர கேம்பெயின், வீடு வீடாக நடக்கக்கூடிய கேம்பெயின், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசுறது, பிரெயின் வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்த்து இல்லை அவனுக்குமே இங்கே கிரியேட் ஆகக்கூடிய மீடியா கிரியேட் பண்ணக்கூடிய பெர்செப்ஷன் எல்லாமே சேர்த்து மாறிடும். அப்போ அது அந்த மாதிரி விஜய்க்கு ஓட்டு போட நினைக்கிற யாரையுமே முதல்ல வெளியே போகும், வெளியேந்து வரக்கூடிய ஓட்டு ரெண்டாவது, இருக்கிறவனை முதல்ல விடக்கூடாது.
ஓகே ஓகே
அப்படிங்கும்போது அவன் அண்ணா எம்ஜிஆருக்கு பிறகு நம்ம ஆளுதாயா அப்படின்னு நினைக்கணும் முதல்ல. இதை நம்ம வெளியே உட்காந்து, ஓ அண்ணா என்ன பண்ணியிருக்கிறாரு, எம்ஜிஆர் எப்படி வந்தாரு, நீங்க அந்த மாதிரி வந்துருவீங்களாங்கிறது விமர்சனம்.
ஓகே
அது நம்ம வெளியிருந்து சொல்றது. ஆனா விஜய்க்கு தான் ஓட்டு போட நினைக்கிறவன் ஆங்கிள் இருந்து யோசிச்சு பாருங்க, அவனுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்.
சார், அவனுக்கு வந்து இது இல்லைன்னாலும் அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது எனக்கு தோணுது சார். ஏன்னா லைக் நேற்று நான் ஒரு சில வீடியோஸ் பார்த்தேன் சார். இப்போது அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஐகான் சார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பெரிய பொலிட்டிக்கல் ஐகான். அதுவும் அண்ணாலாம் வந்து அண்ணாவை நம்ம படிக்க படிக்க நம்ம நாலேஜே பெரிய அளவுக்கு கெயின் ஆகும். ஆனால் நேற்று அந்த களத்துக்கு வந்தவங்க அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்கள பேசுனதை வச்சு எனக்கு என்ன தோணுன்னா, அவங்க பிளைண்டாக முடிவே பண்ணிட்டாங்க, விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்றதுல முடிவாக இருக்காங்க. ரெண்டாவது அவங்க வந்து பொலிட்டிக்கலாக இங்கே டிஎம்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஏடிஎம்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஏன் விஜய்க்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா, அவங்க வாயிலேருந்து வந்த ஃபஸ்ட்டு வார்த்தை என்னன்னா, நாங்கள் வந்து பூவே உனக்காகலேருந்தே விஜய் ஃபேனு, இப்போத்துலேருந்தே நாங்கள் அப்பத்துலேருந்தே நாங்கள் விஜய் ஃபேனு, விஜயோட படங்கள் ரொம்ப பிடிக்கும், தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்துச்சு. ஆனால் ஒரு பக்கம் பலருமே வந்து சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், நாங்கள் இவ்வளோ நாளாக ஓட்டு போட்டு ஏமாந்துட்டோம், இவர் வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும், ஒரு சிலர் இன்னுமே வந்து அந்த சினிமா மனநிலையிலிருந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட ஓட்ஸுன்றது எப்படி இருந்தாலும் மாற போகிறது இல்லைல்ல சார்.
அதான் சொல்றேன், அது இன்னைக்கு தேதிக்கு நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அது இன்னைக்கு தேதிக்கு அப்படி தெரியும் நமக்கு.
ஓகே
நான் முன்னாடி சொன்னது எலெக்ஷன் நெருங்க நெருங்க கடைசி நேரத்துல மாறுன்ற அன்னைக்கு கிரியேட் ஆகக்கூடிய பெர்செப்ஷன் ஒன்று இருக்குல்ல.
ஓகே ஓகே
ஸோ அது ஒரு ஆங்கிள், அது ஒரு ஆங்கிள் தான் நான் சொன்னது. இன்னொன்று வந்து எலெக்ஷன் எப்பவுமே நம்ம ஒரு கேம்பெயினை எதிர்கொள்ளும் போது நம்ம ஒன்று முன்னிறுத்தணும்ல, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னிறுத்து போகணும்ல.
ஆமாம்
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருங்கிற மாதிரி நமக்கு ஒன்று வேணும்ல.
ஆமாம்
அண்ணா எம்ஜிஆர் விஜய் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை முன்னிறுத்தும் போது ஒரு ஒரு அந்த கேம்பெயின் ஒர்க் அவுட் ஆகுன்ற நான் அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை தமிழக அரசியலில் நிகழ்ந்த பெரிய மாற்றமா நம்ம அதை பார்க்குறோம் இல்லையா?
சார். ஆனால் இங்கே அண்ணாவோட லெகசியை முன்னாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு, எம்ஜிஆரோட லெகசியில் முன்னாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆல்ரெடி கட்சிகள் இருக்குல்ல சார். அவங்களும் வந்து ரொம்ப நோட்டபுளான பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். அதாவது தமிழக அரசியலில் அவங்களுக்கு ஒரு மாற்றுன்றது இன்னுமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மறுபடியும் அதே தலைவர்களை முன் வச்சு தான் நாங்கள் முன்னாடி போக போகிறோம் அப்படின்றது அது எப்படி செக்யூர் ஆகும் ஓட்ஸ்?
அதுதான் நான் முன்னாடி சொன்னேன், இதெல்லாம் விமர்சனம்.
விமர்சனம். ஓ
முதல்ல இது வரைக்கும் நம்ம பேசினது ஸ்ட்ராட்டஜி வைஸ் அந்த ஓட்டை கை கொள்வது, அது ஒரு கேம்பெயின் வைஸ் அது ஃபைன். இப்போ நீங்க கேட்டது விமர்சனம். ஸோ இந்த கேள்வியெல்லாம் நமக்கு வரும், ஏங்க அது அவங்களோட ஐக்கானுங்க.
ஆமாம்.
பெரியார் வந்து எல்லாருக்குமான ஐக்கான். பெரியார் திமுக ஐக்கானா அதிமுகக்கான ஐக்கானா கிடையாது.
எல்லாருக்குமான.
பெரியார் எல்லாருக்குமான ஐக்கான். அண்ணா நீங்க எல்லாருக்குமான ஐக்கான் சொன்னா கூட அண்ணா திமுக அதிமுகவோட சொத்து தான் அவர்.
ஆமாம்,
அவர் திமுக ஆரம்பிச்சாரு, அங்கிருந்து போய் தான் அவரோட பேர்ல அண்ணா திமுக ஆரம்பிக்கிறாரு, அதிமுக எம்ஜிஆர் ஆரம்பிக்கிறாருன்னா அண்ணா அவங்களுக்கான ஐக்கான் தான்.
ஐகான்
நம்ம எல்லாருக்குமான பொலிட்டிக்கல் லீடர், பொலிட்டிக்கல் ஐக்கானுங்கிறது வேற. கட்சி அரசியல் ரீதியா பேசும்போது அவங்களோட முன்னிறுத்தக்கூடிய ஆள். இப்போ அண்ணாவும் கலைஞரும் திமுக தான் முன்னிறுத்தும். அண்ணாவையும் எம்ஜிஆரையும் அதிமுக முன்னிறுத்தும்.
அதிமுக முன்னேறும்.
ஸோ அவங்களுக்கு அண்ணா எல்லாரும் சேர்த்து பெரியாரை முன்னிறுத்துவாங்கிறது ஃபைன். பட் இதில் இருக்கக்கூடிய விமர்சனம் எல்லாம் தாண்டி நீங்கள் இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் இதுக்கு பேர் வைக்கிறீங்கன்னு ஒரு கேஸ் நடக்குது, கேஸ் போட்டாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் பெரும் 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 விஷயங்கள்லாம் நடந்து அது முடிஞ்சிருக்கு வச்சுக்கோங்க. கேம்பெயினில் இதெல்லாம் நம்ம பெரிய சரி தவறுலாம் பார்க்க வேணான்ற, நமக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகணும் இறங்கி பண்ணிட வேண்டியதான்.
Okay okay.
இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய எல்லா தலைவருமே அவங்க பேரை வச்சு திட்டங்களும் இதெல்லாம் நிகழ்த்திட்டாங்க. உங்களுக்கு தெரியாது, 96ல ஜெயலலிதா அவர்களோட இங்கே பஸ்ஸே 5J, எங்கள் ஊரில் 5 தான் பஸ்ஸு, 5J 5JJ 5JJJ தான் பஸ்ஸே ஓடும் தெரியுமா?
ஓகே. தெரியாது சார்.
ஜெயலலிதா அவர்கள் பேர்ல தான் பஸ் நம்பரே மாற்றினாங்க. அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமா ஏகப்பட்ட வேலைகள் இங்கே நடந்தது.
ஆமாம்.
ஓகேவா? ஸோ அதனால அப்படி இருக்கும்போது இதெல்லாத்தையும் பண்ணிட்டு நம்மளே போய் கேஸ் கொடுத்தோம்னா, இவ்வளோ வேலையை பண்ணிட்டு நீ வந்து இப்படி ஒன்று சொல்றேன்னு பாருங்கிறது வேற. பட் இதெல்லாம் விமர்சனமா நம்ம பேசிக்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, இதை லீகலா வந்து எங்க பேரை, தலைவரோட பேரை நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு திமுகவும் அதிமுகவும் போச்சுன்னா யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற தீர்ப்பு கூட வரலாம். ஆனா என்ன ஆகும் தெரியுமா, அதுவே விஜய்க்கு ஒரு விளம்பரமா மாறிடும்.
விளம்பரமாக மாறும்.
என்னங்க அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள், இதே மக்கள் நீங்களே என்ன சொல்லுவீங்கன்னா, எம்ஜிஆர் அவருக்கு அவங்களுக்கு மட்டும் தான் சொந்தமா, ஏன் விஜய் எடுக்கக்கூடாதா? நீங்களே கேட்பீங்க நாளைக்கு. கரெக்டா?
கரெக்ட்.
அதிமுக அந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா எம்ஜிஆர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, திமுகவும் அதிமுக சேர்ந்து அண்ணாவை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா, எங்க அண்ணா உங்களுக்கான சொத்தாங்க. அண்ணா பெரியாரோட இருந்து வந்து திமுக ஆரம்பிச்சு இந்த தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ வச்சிருங்க, அவர் எங்க சொத்துங்கன்ட்டு இன்னைக்கு இதை ஏன் யூஸ் பண்றாருன்னு கேட்கிற விஜய் கிட்ட கேட்கிற கேள்வியை நாளைக்கு திமுக நோக்கி நீங்க கேட்பீங்க.
தமிழ்நாட்டில் இருக்க யாரை வேணா அண்ணாவை கிளைம் பண்ணலாம்.
கிளைம் பண்ணலாம். ஆனா அண்ணாவை நாங்க தான் கிளைம் பண்ணுவோம். ஏன்னா அண்ணா ஆரம்பிச்ச கட்சி திமுகவோட நிறுவனருங்க அவரு. அண்ணாவோட பேரை வச்சு நாங்க நீங்க எப்படிங்க யூஸ் பண்ணுவீங்கன்னு கூட கேட்கலாம். தீர்ப்புங்கிறது என்ன வேணா வந்துட்டு போட்டும், கேட்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல.
ஆமாம், அவங்க ஆனால் அதுக்கு பதிலுமே வச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே பொதுவான தலைவர்கள் அப்படின்னு.
அவ்வளவுதான். நீங்க காலப்போக்கில் இன்னும் 25 வருஷம் கழிச்சு இன்னும் நடிகர் கட்சி ஆரம்பிச்சா கலைஞரும் பொதுவான தலைவர் தான், ஜெயலலிதாவும் பொதுவான தலைவர் அவர்கள் தான், மாறிட்டு தான் இருக்கும். காமராஜர் வந்து இன்னைக்கு நமக்கான பொதுவான ஐக்கானா இருக்கிறாரு. 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது இல்லையா? காலங்கள் தாண்டும் பொழுது அவங்க செஞ்ச நல்ல விஷயம் என்ன, கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கலைஞர் ஆப்வியஸ்லி தமிழ்நாட்டோட ஐக்கான் தான். இன்னைக்கு நம்ம அண்ணாவை எப்படி சொல்றோம் அதே மாதிரி தான் 25 வருஷம் கழிச்சு வர்றவங்க கலைஞரை சொல்லுவாங்க, அவ்வளோ கான்ட்ரிபியூஷன் செஞ்சிருக்கிறாரு இல்லையா? ஸோ அதுதான் விஷயம். இதுல சரி தப்புலாம் இல்லை, இதெல்லாம் விமர்சனமா நம்ம சொல்லிக்கலாம். அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க, அண்ணாவை எடுத்துக்கலாம், பட் எம்ஜிஆர் எடுக்க முடியாது இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எம்ஜிஆர் கட்சி அதிமுக நிறுவனர், அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கேள்வியெல்லாம் தூக்கி ஓர வைங்க. நாங்க முன்னிறுத்துவது அண்ணாவையும் எம்ஜிஆரையும் முன்னிறுத்தல.
ஓகே
அண்ணாவும் எம்ஜிஆரும் எப்படி அந்தந்த காலங்களில் 67 77 ஒரு மாற்றத்தை இங்கே கிரியேட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு பெரிய மாற்றம் வந்து 2026 நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த முன்னிறுத்துறதாங்க. அந்த வகையில தான் சொன்னேன், அது ஒரு மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, பிரச்சாரத்துக்கெல்லாம் அது எடுபடும். 67 இவ்வளோ தூரம் ஜெயிச்சாங்கல்ல, 77 இவ்வளோ தூரம் எம்ஜிஆர் ஜெயிச்சார்ல, அது மாதிரி ஒரு மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோங்கிறது ஒன்று வரும். என்னன்னா அதிமுக திமுக இது கட்சி ஆரம்பிக்கிற நம்மளே அவங்களோட ஐக்கானே எடுத்து முன்னிறுத்துறோங்கிற திமுக எகென்ஸ்டா பேசுகிறோம். திமுக அதிமுக ரெண்டு பேரும் வேணாம்னு தான் நம்ம வர்றோம். ஆனால் நம்ம எடுக்கக்கூடிய ஐக்கான் அவங்க ரெண்டு பேரோட, அவங்க அந்த ரெண்டு நிறுவனர்களாக இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அது ஒரு விமர்சனம்.
ஓகே ஓகே
அப்போ கூட நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி அப்போ கூட உங்களால் வந்து அவங்க ஒன்று யாரையுமே எடுக்கக்கூடாது, உங்களை மட்டுமே முன்னிறுத்தணும். அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன்ட்டு நீங்கள் சொன்ன அப்போ அப்படி ஒரு மாற்றத்தை இங்கே நிகழ்ந்ததுக்கு அவங்களால தான் நிகழ்ந்ததுன்னா அவங்க மேலே அன்னைக்கு மக்கள் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அவங்க எவ்வளோ பெரிய லீடருங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அவங்க லீடரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற ஒரு விமர்சனத்தை நம்ம தவிர்க்க முடியாது. அந்த விமர்சனம் வரும்போது அவங்க அதுக்கான பதிலை சொல்லணும்.
ஓகே சார், ஆனால் இன்னைக்கு எம்ஜிஆர் படத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்துகிறாங்களா? இது ஏடிஎம்கேக்கு எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்கள ஏடிஎம்கே இது கொண்டு போகும்?
ஏடிஎம்கேக்கு எம்ஜிஆர் படத்தை இவங்க யூஸ் பண்ணுறதுனால பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எம்ஜிஆர் படத்தை விஜய் யூஸ் பண்ணிட்டதுனால அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் இங்கே வந்துருவாங்கன்னா இல்லை.
இல்லை தொண்டர்கள் வராட்டியும்
என்ன ஆகும்னா பரவாயில்லையே விஜய் நம்ம எம்ஜிஆரை கூட முன்னிறுத்துறாரேங்கிற ஒரு பாசிட்டிவ் சைன் ஒன்று கிரியேட் ஆகும்.
ஓகே
ஸோ அதுதான் இருக்கும். அது அப்படியே நீங்கள் எம்ஜிஆரை பார்த்து கட்சிக்குள்ள வந்த தொண்டர்கள்லாம் இன்னைக்கு ஏஜ் பீப்புள். எந்த காலத்திலையும் அவங்க அதிமுக தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட போறதில்லை.
ரெட்டல
அட்டையில தான் காங்கிரஸுக்கு இதே கன்னியாகுமரியில் காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா? காங்கிரஸுக்கு இதே மென்டாலிட்டியில் எங்க ஊர்லேயே இருப்பாங்க படிச்சவங்க, அறிவார்ந்தவர்களாம் இருப்பாங்க. நீ காங்கிரஸ் சார்பா யாரை நிப்பாட்டினாலும் நான் தான் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டேங்கன்னு இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ பாரம்பரியமான திமுகவும் அது இருக்கும். ஸோ பாரம்பரியமான கட்சிகளுக்கு இத்தனை வருஷம் இருக்கும்போது அந்த தொண்டர்கள் அப்படியே தான் இருப்பாங்க.
அப்படியே.
அந்த கோர் மாறாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எத்தனை பர்சன்டேஜுங்கிறது தான் கணக்கு.
ஆனால் இன்னைக்கு ஏடிஎம்கே சூழலுன்றது முன்ன மாதிரி இல்லைல்ல சார். அதாவது
அதான் சொல்றேன், ஏடிஎம்கே சூழலுங்கிறது முன்ன மாதிரி இல்லை. வேணாம் நம்ம அதிமுக ஓட்டு போட வேணாம், நம்ம திமுக போடலாம், இல்லை விஜய்க்கு போடலாம் நினைக்கிறவங்க எம்ஜிஆரை பார்த்து ஓட்டு போட வந்தவங்க கிடையாது.
ஓகே, புரியுது புரியுதுங்க சார், புரியுது.
புரியுதா உங்களுக்கு? எம்ஜிஆரை பார்த்து ஓட்டு போட வந்தவங்க கிடையாது. அவங்க அதற்கு பிறகு வந்த தலைமுறைகள். அவங்க அதிமுக, அவங்க ஜெயலலிதா அவர்களை பார்த்தோ அதிமுக கொள்கைகள் பார்த்தோ இல்லை சூழல் காரணமாக அதிமுக பக்கம் போனவங்க. அங்கிருந்து தான் மாறுமே தவிர எம்ஜிஆர் பார்த்து ஓட்டு போட வந்தவங்க என்னைக்குமே எம்ஜிஆர். அந்த அந்த பாரம்பரியமான that means எம்ஜிஆரை பார்த்து ஓட்டு போட வந்தவங்களை தாண்டி அந்த அந்த பரம்பரையா அந்த அந்த ஃபேமிலிஸ் வந்து அப்படிதான் இருக்கும்.
ஓகே,
அதை தாண்டி இருக்கிறவங்க தான் மற்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
சார், மாநாட்டுக்கு வெளியே, அதாவது மாநாட்டு திடலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து விஜயகாந்த் அவர்களுடைய முகமை பயன்படுத்தி ஒரு பேனர் அமைக்கப்பட்டிருக்காங்க. அதுல வாசகம் பார்த்தீங்கன்னா வைரத்தை இழந்து விட்டோம் தங்கத்தை இழந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு வாசகம் அதுல பொருந்தப்பட்டிருக்கு.
மாநாட்டுக்கு வெளியே, அது மாநாட்டுக்கு இவங்க வச்சது கிடையாது இல்லை.
மாநாட்டுக்கு வெளியே, மாநாட்டுக்குள்ள வச்சதில்ல, இவங்க வச்சதில்ல, அது யார் வச்சிருக்காங்கன்னு தெரியாதுன்னே இவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி ஒரு பேனர் இருக்கு. ஆனால் நீங்கள் டே ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோட்டில் வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து ஏஐ மூலியமாக அவங்க பயன்படுத்தினதாக இருக்கட்டும், இன்னைக்கு இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து விஜயகாந்தோட பேனருக்கு வந்து அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து மாநாட்டுக்கு வெளியில இந்த மாதிரி ஒரு பேனர் வைக்கப்பட்டிருக்குல்ல, இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இது பொதுவாக விஜயகாந்த் அவர்கள் மீது அபிமானம் கொண்டவர்கள், விஜயகாந்தோட ரசிகர்களாக இருந்தவங்க, அதே நபர்களுக்கு விஜய் மேலேயும் அபிமானம் இருக்கிற பட்சத்தில் அவங்க இதை ஒன்று செய்வாங்க.
இது ஓகே
அப்படி இல்லைன்னா விஜய் மீது அபிமானம் கொண்டவர்கள் விஜயகாந்த் இப்படி மிஸ் பண்ணிட்டோம், விஜயகாந்த் அவர்களுக்கு பிறகு திருப்பி கமல் அவர்கள் வந்தால் கூட திரும்பவும் ஒரு நடிகர் வராரு, கிட்டத்தட்ட அதே மாதிரியான பிம்பம் இருக்கக்கூடிய ஒரு நபர் வராரு அப்படிங்கும் பொழுது நம்ம அவரை மிஸ் பண்ணிட்டோம், இவரை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு.
ஓகே
இதை நீங்கள் இந்த கம்பேரிசன் தவிர்க்க முடியாது. ஆப்வியஸ்லி நடிகர்கள், இப்போ நீங்கள் விஜய் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இவர் என்ன எம்ஜிஆரா வந்துருவாரான்னு கேட்குறோம், இவர் என்ன கமல்ஹாசன் மாதிரி போயிடுவார் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
ஓகே ஓகே
விஜய் அந்த மாதிரி வருவாருன்னு நினைக்கிறோம், அந்த அளவுக்கு வருவாருன்னு நினைக்கிறோம். ஸோ இந்த ஏன் கம்பேரிசன் இங்கே மட்டும் போகுது?
ஓகே
ஏன்னா ஒரு நடிகர் ஆப்வியஸ்லி. ஸோ கம்பேரிசன் இது வரும், இதை நீங்கள் தவிர்க்க முடியாது. இப்போ அவங்களே வைக்க முடியாது இப்படி ஒரு பேனரை, தங்கத்தை இழந்து விட்டோம், வைரத்தை இழந்து விட தங்கத்தை இழந்து விடக்கூடாதுங்கிற மாதிரி விஜய் கட்சியினர் வைக்க போகிறது இல்லை. ஸோ இது தொண்டர்கள் வைக்கலாம், தொண்டர்கள் வைக்கலாம், அபிமானிகள் வைக்கலாம், அதை நம்ம தவிர்க்க முடியாதுல்ல. வெளியே யார் வேணா என்ன வேணா வைக்கலாம்ல, இது இயல்பாக நடக்கும், என்னென்னோ வைப்பாங்க. ஸோ அதை நம்ம பெருசாக நினைக்க வேண்டியதில்லை.
பல அரசியல் நிகழ்வுகள் வந்து மதுரையில் நடந்தது ஒரு பெரிய புரட்சியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு மதுரை முழுக்க விஜய் முகம் தான் இருக்கு. எங்கே பார்த்தாலும் பேனர்ஸ், எங்கே பார்த்தாலுமே கட் அவுட்டு, ஒரு ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்கு மதுரையே, முழுக்க முழுக்க விஜய் தான் இருக்காரு அப்படின்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அப்படித்தானே இருக்கும், அப்படித்தானே இருக்கும்.
ஓகே,
நீங்கள் மதுரையில் விருமாண்டின்னு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போதே அப்படிதான் இருந்துச்சு. கமல் சினிமாவுக்கே அப்படிதான் இருக்கும்போது அரசியலுக்கு நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இல்லை சார், ஸ்டில் ஒரு புது கட்சி இல்லை சார் தமிழக வெற்றி கழகம். இப்போ ஆமாம்,
விஜய் இல்லை, நீங்க புது கட்சிங்கிறது ஃபைன். புது கட்சினா இப்போ யாரோ முகம் தெரியாத நபர் இல்லை. நான் விஜய்னா விஜய்ன்னு சொல்ல,
ஓகே
ஒரு ஒரு பெரிய புகழ் வாய்ந்த ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கும் போது இது இயல்பு தானே.
ஓகே,
இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. இது இயல்பா நடந்துரும். இது நடக்கலைன்னா தான் ஆச்சரியம். என்னங்க ஒன்றும் பெரிய ஆரவாரம் ஒன்றும் இல்லை, விஜய் மாநாடு நடக்க போகுது நாளைக்கு மதுரையில், ஆரவாரமே இல்லாமல் இருக்குன்னா தான் ஆச்சரியம்.
ஆச்சரியம். ஓகே
இது மதுரை முழுக்க விஜய் பேனரும் விஜய் தொண்டர்களும் அவங்க இன்னைக்கே உஷாராயிடுவாங்க, கிளம்பி வந்துருவாங்க. இன்னைக்கே வந்து ஊரில் ஸ்டே பண்ணுறவங்க இருப்பாங்க, சீக்கிரமாக போய் முன்னாடி இடம் பிடிச்சிருன்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க, விஜய் அவர்களை பார்க்கணுங்கிறதுக்காக முன் வரிசையில் இருக்குன்னு நினைக்கிறவங்க வருவாங்க.
ஓகே,
ஸோ அதனால அது அங்கே களைகட்ட ஆரம்பிச்சிடும். இது இயல்பு தான். இது விஜய்ங்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஸ்பெஷலாக தெரியுது.
சார், இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ மாநாடு ஆல்ரெடி விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடந்திருக்கு. அடுத்து வித்தின் இயர், அதாவது இன்னும் ஒரு வருஷம் முடிகிறதுக்கு 2 மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே வந்து இப்போ ஒரு மாநாடு மதுரை மண்ணில் நடத்துகிறாங்க. அவங்க எப்படி காம்படிட் பண்ணுறாங்களா சார்? ஒரு திராவிட கட்சிகளோட காம்படிட் பண்ணுறாங்களா? பூத் கமிட்டியை கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரியேட் பண்ணிட்டே வராங்கன்றாங்க. முக்கியமான பத்திரிகைகள்லேயே இந்த நியூஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. எப்படி சார் அவங்க திராவிட கட்சிகளோட தமிழ்நாடு எலெக்ஷன் பேட்டில் அவங்க காம்படிட் பண்ணுறாங்களா?
அவங்களுக்கு ஆல்ரெடி மக்கள் இயக்கம் ஒன்று இருந்தது. ஸோ அதற்கு ப்ராப்பராக கிட்டத்தட்ட ஒரு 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 கட்சி மாதிரியான ஒரு அமைப்பாக தான் அது செயல்பட்டு கொண்டு இருந்தது. ப்ராப்பராக பொறுப்புகள் இருந்தது, ஒவ்வொரு ஊருக்கு ஆட்கள் இருந்தாங்க போது ஒரு மினிமம் பேஸ்மெண்ட் செட்டப் இருக்குது.
Okay
நீங்கள் அந்த செட்டப்புக்கு மேலே சில விஷயங்களை ஆட் பண்ணால் போதுமானது.
okay
Vijayakanth அவர்களுக்கு இதுதான் ப்ளஸ்ஸாக இருந்தது.
okay
அவர் ஆல்ரெடி கட்சி ஆரம்பிக்க முன்னாடியே ஒரு விஜயகாந்தோட ரசிகர் நற்பணி மன்றம் வந்து ஒரு கட்சி மாதிரியே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க தமிழ்நாடு முழுக்க. அதனால தான் அவருக்கு கொஞ்சம் அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி விஜய் அவர்களுக்கும் அது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். புதுசாக கமல் அவர்களுக்கெல்லாம் கஷ்டமா இருந்தது. கமல் அவர்களுக்கு நற்பணி மன்றம் எல்லாம் இருந்தா கூட அவர்கள் கமல் வந்து அரசியலுக்கு வருவாருங்கிற எண்ணத்தோட அவங்க வேலை செய்யல.
okay
அவங்க செயல்பாடுங்கிறது ஒரு நற்பணி மன்றம் செயல்பாடாகவே இருந்தது. இவங்க செயல்பாடுங்கிறது கிட்டத்தட்ட தெரியும் அவங்களுக்கு, விஜயகாந்துக்கும் சரி விஜய்க்கும் சரி, இவர் என்னைக்கு வேணா அரசியலுக்கு வந்துருவாருங்க தெரியனால அவங்க மைண்ட் செட்டாவே அப்படிதான் தயாரா இருந்தாங்க.
வந்துடுவார்.
எப்போ வருவாரு நம்ம வேலை செய்யணுங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு உங்களுக்கு, ஓகேவா?
ஓகே
ஸோ அதனால அவங்களுக்கு அந்த பேசிக் செட்டப்பை ஊர் கிராமப்புறங்கள்லையும் சரி ஊர்கள்லையும் சரி கிரியேட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அது ஒரு ப்ளஸ் அவருக்கு. இன்னொன்று, மாநாடு அவர் பண்ணித்தானே ஆகணும். ஒன்று துவக்கத்துக்கு ஒரு முதல் மாநாடு நடத்தினார். இப்போ ரெண்டாவது எலெக்ஷன் வரும், எலெக்ஷனை முன்னிறுத்தி எதிர்நோக்கி ஒரு மாநாடு நடத்துகிறங்கிறதும் நியாயமான விஷயம்தான். அதுக்காக நம்ம ஒரு திராவிட கட்சிகளோட காம்படிட் பண்ணுறாருன்னு சொல்லிட முடியாது.
ஓகே.
அவங்களோட பூத் கமிட்டிங்கிறது நீங்கள் அது வேற. ஏன்னா அது எவ்வளோ காலம் இருக்குன்னு ஒன்று இருக்கு. இத்தனை வருடங்களாக இருக்கும்போது அவங்களுக்கு அது இயல்பாக நம்ம நடந்தது. நீங்கள் முதல் எலெக்ஷன்ல அதை எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஒரு முக்கியமான நாளிதழில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த லைன் எழுதுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து அவங்க ஏடிஎம்கேக்கு ஈக்குவலான ஒரு பூத் கமிட்டி செட்டப்பை அவங்க லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வருது. அதை எப்படி நம்ம கடந்து போகிறது?
ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். அதை தான் நான் சொன்னேன். அதுக்கு ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சதுன்னா அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு இருந்த செட்டப்னால அதை கொஞ்சம் ஈஸியாக பண்ணிட முடிஞ்சது.
ஓகே,
அதிமுக திமுக பூத் கமிட்டிங்கிறது அது வேற.
வேற.
அது அப்படி ஒரு வருஷத்துலலாம் அந்த அதிமுக கிணையெல்லாம் வந்துட முடியாது.
ஓகே ஓகே,
யதார்த்தத்தை பேசுவோமே, நம்ம ப்ளஸ்ஸை பேசுகிறோம், நல்லது பேசுகிறோம், நம்ம மற்றவங்கள மாதிரி விஜய் வேண்டாம் இவர் பின்னாடிலாம் பேசுறது இல்லை. பட் ஆனாலும் யதார்த்தத்தை அதுக்குள்ளே பேசணுங்கிறது தான். வந்தால் சந்தோஷம். அவ்வளோ தூரம் வேலை செஞ்சிருக்காங்கன்னா, இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படி எழுதியிருக்காங்கன்னா அதில் உண்மை இருக்க பட்சத்தில் மகிழ்ச்சி தான், பரவாயில்ல பெருசாக வேலை செஞ்சிருக்காங்க. பட் என்னன்னா நீங்கள் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வந்துச்சுல, நாம் தமிழர் பூத் கமிட்டி மாதிரியோ அந்த அளவுக்கு வீக்காலாம் இது இருக்காதுங்கிறது உண்மை.
உண்மை. ஓகே
அதோட பெட்டராக இருக்குங்கிறது உண்மை.
ஓகே ஓகே
அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ திமுக அதிமுகக்கு அப்புறம் பூத் கமிட்டி வைஸாவே மூணாவது இடத்துல இவங்க இருப்பாங்க. ரொம்ப சீக்கிரமா அந்த இடத்துக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ஆனால் பாமக அவங்களெல்லாம் நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
ஒரு பர்டிகுலர் ஏரியால இருப்பாங்க.
ஓகே,
தமிழ்நாடு முழுக்கன்னு சொல்லும்போது அவங்க இருக்க மாட்டாங்க.
இவங்க தமிழ்நாடு முழுக்க செட்டப்.
அதான் சொல்றேன், தமிழ்நாடு முழுக்க இவங்க மக்கள் இயக்கம் ஒரு செயல்பாடுல இருந்ததுனால உங்களுக்கு அது இயல்பா நடந்துரும். இன்னொன்று, விஜய் அப்படிங்கிற முகம், விஜய்க்கு எல்லா ஊர்லயும் ரசிகர்கள் இருப்பாங்க. கரெக்டா?
கரெக்ட்,
ஒரு ஊருக்கு 10 பேர் இருப்பாங்களா இல்லையா தீவிரமான ரசிகர்கள்?
கண்டிப்பாக இருக்கும்.
அப்போ அதை கிரியேட் பண்றது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்கிறது தான். நீங்க எதுக்கு தெரியுமா அதிமுக திமுக கூட கவுண்டை மட்டும் வச்சு இல்லைங்க உங்களுக்கு கணக்கு. ஒரு பூத் கமிட்டி 10 பேர் வந்துட்டாங்கன்னா இல்ல கணக்கு. பூத் கமிட்டிக்கு ஒரு வேலை செய்யணும், என்ன வேலை செய்யணுங்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் சொல்றேன். அதிமுக திமுக அப்படி அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாதுங்கிறது. Experience matters.
Okay,
count கொஞ்சம் ஈஸியாக வந்துடும் மற்றவங்களை விட. இப்போ பாமகவும் கன்னியாகுமரியில் வந்து நீங்கள் அவ்வளோ பெரிய கவுண்டை கொடுக்க முடியாதுல்ல.
ஆமாம்
பூத் கமிட்டியில் ஆள் நிற்குமானெல்லாம் நாங்கள் பார்த்ததில்லை. இருக்கலாம், கூட்டணி கட்சியிலேருந்து வந்து 2 பேர் வந்து நிற்கலாம் கூட்டணியாக இருக்கும்போது தாண்டி. வட தமிழகத்தில் இருக்கிறது மாதிரியே நாங்கள் இருக்க முடியாது. ஆனால் விஜய்க்கு வந்து அவர் ஒரு ஊருக்கு சொந்தமான ஆள் கிடையாது. இந்த ஊர்ல ஸ்ட்ராங் இருக்கு. அவர் தமிழ்நாடு முழுக்க அவருக்கு தொண்டர்கள், ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி இருக்கிறதுனால.
ஆமாம், ரசிகர் மன்றமே உங்க பல ஏரியாக்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வச்சுருந்தாங்க.
சார், நான் கன்னியாகுமரியிலேருந்து வந்தவன். எங்கள் ஊர்லேயே ஊருக்கு ஊர் இருந்தது சார் அப்போவே.
ஓகே,
நான் குழந்தையா இருக்கும்போதே, நான் விஜயை பார்த்து வளரும் பொழுதே எங்கள் ஊரில் அவருக்கு ரசிகர் மன்றம் இருந்தது. விஜய், அஜித், பிரசாந்த் 3 பேருக்கு இருக்கும். ரஜினி, கமல், விஜயகாந்த் இருக்கிற மாதிரி அடுத்த செக்டாரில் விஜய், அஜித், பிரசாந்துக்கு தான் 3 பேருக்கு தான் இருந்துச்சு.
எனக்கு தெரிஞ்சு இவங்க ரொம்ப எஃபெக்டிவாகவும் அதில் செயல்படுவாங்கன்னு நினைக்கிறேன் மற்றதை கம்பேர் பண்ணும்போது.
என்னன்னா அஜித் வந்து ரசிகர் மன்றத்தை அவர்களை கலைச்சிட்டாங்க. பிரசாந்த் அவர்கள் வந்து ஆபிஷோட கெரியர் டவுன் ஆனதுனால அதோட செயல்பாடு அவர் அந்த ரசிகர் மன்றத்தை வச்சு ஒரு மாதிரி நற்பணி சேவைகள்லாம் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாரு. நமக்கு அது வீரியம் நமக்கு தெரியாது. அவர் புகழ் நிமிஷத்துல இருக்கும்போது அது தெரியும்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி அவருடைய ரசிகர் மன்றம் இருந்து ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பட் விஜய் ரொம்ப ஆக்டிவா புகழ்லையுமே உயரமா ஒரு ஸ்டாராகவுமே ஒரு நம்பர் 1 ஸ்டாரா இருந்தார். மோர் ஓவர் ரசிகர் மன்றம் செயல்பட்டு இருந்தது, நற்பணிகளும் செஞ்சாங்க. எலெக்ஷன் அரசியலுங்கிறது அவங்களுக்கு ஒரு அது எஸ்எஸ்சி அவரோட நோக்கமாக இருந்துச்சு.
ஓகே
இந்த மக்கள் இயக்கத்துங்கிறத அடுத்து நம்ம எலெக்ஷன் கட்சி ஆரம்பிக்கும் போது அதோட பேஸாக அது இருக்கணும், இதை அப்படியே கட்சியை மாற்றிட வேண்டியதான் இந்த அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்போடு அது கிரியேட் பண்ணதுனால அவங்க அதுக்கு ஒரு ப்ராக்டிஸாக இருந்தாங்க. ஸோ அதனால தான் இப்போ அவங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதுறாங்க கிட்டத்தட்ட ஏன் இவ்வளோ திராவிட கட்சிக்கு இணையான ஒரு பூத் இதில் ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்கன்னா காரணம் அதுவாக தான் இருக்கும். பட் நான் சொல்கிறேன் அதுக்கு ஒரு வேலைக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் அதுக்கு ஒரு டைம் எடுக்குங்கிறது தான். பட் இது ரொம்ப பெரிய விஷயம் தான். முதல் எலெக்ஷன் இவ்வளோ தூரம் அவங்க ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் தான்.
சார், இந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் மாநாட்டுக்காக கிட்டத்தட்ட 1.5 லட்சம் சேர்ஸ் வந்து மாநாட்டு திடலில் போடணும். 1.5 லட்சம் சேருன்றது ஒரு பெரிய குவான்டிட்டி அப்படின்றதுனால ஒரு சப்ளையரால் கொடுக்க முடியாது. அதனால ஒரு 5 சப்ளையர் கிட்ட பேசியிருக்காங்க 1.5 லட்சம் சேர்ஸ்க்காக. ஸோ அவங்களுமே ஓகே சொல்லி இப்போ வேலையெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. இப்போ இறுதிக்கட்ட பணிகள் நடக்கும்போது அரசியல் அழுத்தம் காரணமாக அதில் ஒரு 4 சப்ளையர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் உங்களுக்கு சேர்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க. இப்போ ஒரே ஒரு சப்ளையர் தான் இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கேரளா வரைக்கும் பேசி கேரளாவில் இருக்கக்கூடிய சேர் சப்ளையர் வந்து மாநாட்டுக்கு சேர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு என்டையர் நிகழ்வை நம்ம எப்படி பார்க்கறது?
இது திமுக தலைமையோ அதிமுக தலைமையோ ஃபோன் போட்டு அவங்க விழா அவங்களோட மாநாட்டுக்கு சேர் கொடுக்கான்லாம் சொல்ல போகிறதில்ல, மினிஸ்டர் ஃபோன் போட்டுலாம் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் இப்போ நார்மலாக அங்கே ஒரு மாநாடு நடக்குதுன்னா இப்போ சேர்லாம் இதுக்கு யார் சப்ளை பண்ணுவாங்கங்கிறது டிஃபால்ட்டாக தெரியும். ஒரு நம்ம ஏரியாவில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம்னா அந்த ஏரியாவில் யார் இந்த சப்ளையர் நமக்கு தெரியும், கரெக்டாக?
ஓகே.
அவங்க கிட்ட தான் போயிருப்பாங்க. நார்மலாக ரொம்ப நீங்கள் வந்து அவங்க இந்த கருத்து உண்மையாக போய் நமக்கு தெரியாது. இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில், இது உண்மையாக இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? நார்மலாக லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு யூஸ்வலாக டீல் பண்ணக்கூடிய நார்மல் பொலிட்டிஷியன் ஒருத்தர் இருப்பார், கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இருப்பார்ல, இந்த ஆர்டர்லாம் பார்த்துக்கிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் ஒருத்தர் இருப்பார்ல, அதை மினிஸ்டராக ஃபோன் பண்ணி பண்ண போறாரு இல்லையா?
ஆமாம்.
மாவட்ட செயலர் கூட நேராக போக மாட்டார், ஆட்கள் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
மாவட்ட செயலாளர் தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் தான் பார்ப்பாங்க. பட் அவங்களோட கீழே இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க. அதில் ஒருத்தர் போய் ஓஹோ இனிமேல் நம்ம இதுக்கெல்லாம் வராது பார்த்துக்கோன்னு சொன்னா கூட இவங்க பயந்துருவாங்க. இவங்க வியாபாரிகள், ஐயோ வேணாம், ஏன்னா இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எவ்வளோ நாள் நடத்துவார், எவ்வளோ நாள் போகும்னு தெரியாது, நமக்கு எல்லாரும் வேணும்ல, அப்படின்னு கூட நிகழ்ந்திருக்கலாம்.
ஓகே.
பட் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க யூஸ்வலி பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நான் பொதுவாக நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம இப்போ எங்கிட்டெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க சீரியஸான பொலிட்டிக்கல் இன்டர்வியூஸ் பண்ணும்போது, எங்க இவ்வளோ சீரியஸான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, பயங்கரமாக பண்ணுறீங்க, உங்களுக்கு மிரட்டல்லாம் வராதா? வராது. ஆக்சுவலி தமிழ்நாட்டில் அப்படிலாம் ரொம்ப கம்மி நிகழ்ந்திருக்கு.
கம்மி.
நமக்கு நிகழலைங்க, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தானே சொல்லுவோம்.
ஆமாம்.
ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணும்போது எல்லாம் தான் அதெல்லாம் நிகழ்தே தாண்டி யூஸ்வலாக நீங்கள் பண்ணக்கூடிய விமர்சனங்களுக்கெல்லாம் நார்மலாக பொலிட்டிக்கலாக நீங்கள் பண்ணக்கூடிய விமர்சனம், கட்சி விமர்சனம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இங்கே அதெல்லாம் இல்லை.
இல்லை.
நம்ம ஒரு பொலிட்டிஷியன்ஸ்லாம் அவ்வளோ மோசம்லாம் கிடையாது, ரொம்ப ஒஸ்தாலாம் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய கருத்து, பலருக்கு மாற்று கருத்து கூட இருக்கலாம்.
ஓகே.
நான் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய கருத்துல சொல்கிறேன். இப்படியெல்லாம் இறங்கி பண்ண மாட்டாங்க. இப்போ இப்படி பண்ணால் இது ஒரு நியூஸ் ஆகும்னு அவங்களுக்கே தெரியும்ல, அப்போ யாருக்கு அது அசிங்கம்னு ஒன்று தெரியும்ல.
ஆமாம். கரெக்ட்.
அதனால இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இது நார்மலாக போகிற போக்கில் ஒருத்தன் சொல்லிட்டு போனால் கூட இவங்க பயந்துருப்பாங்க. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில்.
ஓகே.
உண்மையாக போய் நமக்கு தெரியல, செய்திகளை தான் வருது, எந்த அளவுக்குன்னு தெரியல. பட் இதெல்லாம் இருக்கும் தானே
ஆமாம் சார்.
இல்லையா? சினிமாலே அப்படி தான், சினிமாலே இதெல்லாம் தாண்டி தானே அவர் வந்திருப்பாரு. நீங்கள் நார்மலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இப்போ இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, நீங்கள் ஆப்போசிட்டில் ஒரு ஹோட்டல் கடை போட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு எவ்வளோ சிக்கல் இருக்கும்
ஆமாம்
இல்லையா ஒரு கடை போடுறதுக்கே. அப்போ ஒரு கட்சின்னு சொல்லும்போது இந்த தடைகள்லாம் இயல்பாக இருக்கக்கூடிய தடைகள் தானே. இதெல்லாம் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ், இது நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அவ்வளோதான், கேரளாலேருந்து எடுத்துட வேண்டியது.
சார். அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, tvk சார்பில் மாநாட்டுக்கு பெர்மிஷன் வாங்கும்போது விஐபின்னு பார்த்தா விஜய் ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை கிட்ட சமர்ப்பிச்ச அந்த லெட்டர்லையுமே அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, மாநாட்டு திடலில் ஒரு 3 கேரவன் வந்திருக்கு, இன்னும் ஒரு சில கேரவன் வருவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போனா வேற எதுவும் விஐபி இதுல என்டர் ஆகுறாங்களா? மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அல்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. கேரவன் வேணும் தானே. இப்போ கட்சி சார்ந்த கட்சியில் நிறைய பேர் இருக்காங்கல்ல, முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, இப்போ அவங்கெல்லாம் ஸ்டே பண்ணணும்ல, அது கேரவன் ஒன்று வேணும் தானே. அவங்க அந்த கூட்டம் அந்த கூட்டம் அந்த அனல் அதுக்கு மத்தியில் கேரவனுங்கிறது ஒரு சேஃப் பிளேஸ்.
Okay okay
ஓகேயா? விஜய் அவர்களுக்கு மட்டும் அந்த சேஃப் பிளேஸ் இருந்தால் போதாதில்ல. கட்சியில் கூடிய அடுத்த கட்ட தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, aadhav arjuna இருக்காரு, ராஜ்மோகன் இருக்காரு, இன்னும் முக்கியமான தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, நிர்மல்குமார் இருக்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் வேணும் தானே.
ஆமாம்.
ஸோ ஒரு அதில் ஒரு 10 கேரவன் கூட வரும். அதுக்காக நம்ம விஐபியோட கணக்கு பண்ண வேண்டியது இல்லை. இன்னொரு விஐபி வர்றதுக்கான சான்ஸ் இல்லை.
இல்லை. ஓகே.
இங்கே விஐபி யார் வருவாங்க சொல்லுங்க? தமிழகத்தில் கூடிய எந்த பெரிய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இங்கே சேர்ற மாதிரி இது வரைக்கும் நமக்கு எந்த தகவலும் இல்லை.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வரப்போகிறது இல்லை. நடிகர்கள் யாரும் இந்த மாநாட்டுக்கு வந்து கலந்துக்க போகிறதாவும் நமக்கு தெரியல. இப்போ ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர் வராரு, அவர் விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்குறாரு இல்லையா, அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கேரவன் பண்ணலாம். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இல்லை.
ஓகே.
ஏன்னா இன்னொன்று அவங்க சொல்லவும் செஞ்சுட்டாங்க, விஐபி வந்து விஜய் மட்டும்தாங்கிறத சொல்லிட்டாங்கிறதுனால நமக்கு அப்படி சந்தேகப்பட வேண்டியதில்லை. லோகேஷ் வந்து எல்சியூ படம் கிடையாதுன்னு சொன்னாலும் இது எல்சியூ தான்ட்டு நம்ம வந்து நிற்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்ம நிற்க வேண்டியதில்லை.
அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.